வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஆன்மீக பயணமாக annamalai இமயமலை போயிருக்காரு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். இமயமலையிலிருந்து annamalai ஒரு அடி கொடுத்திருக்காரு திமுக கவர்மெண்ட்டுக்கு. இது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு annamalai. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சியில காவலர் காமராஜ் என்பவரை மது போதையில் இருந்த திமுகவினர் கடுமையாக தாக்கியிருக்கும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. காவல்துறையினரை தாக்கும் அளவுக்கு திமுகவினருக்கு எங்கிருந்து துணிச்சல் வந்தது? காவல்துறை மீது தொடரும் திமுகவினருடைய தாக்குதல்களுக்கு என்ன சொல்ல போகிறார் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு annamalai அறிக்கை வெளியிட்டிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், சென்னையில சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அவர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சியில காவலர் காமராஜ் என்பவரை மதுபோதையில் இருந்த திமுகவினர் கடுமையாக தாக்கியிருக்கக்கூடிய செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. காவல்துறையினரை தாக்கும் அளவுக்கு திமுகவினருக்கு எங்கிருந்து துணிச்சல் வந்தது? காவல்துறை மீது தொடரும் திமுகவினருடைய தாக்குதல்களுக்கு என்ன சொல்ல போகிறார் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு annamalai அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது திமுக அரசாங்கத்திற்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 1. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இன்னைக்கு சட்டப்பேரவையில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர போறாரு. மாநில சுயாட்சி தொடர்பாக தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. பாஜக என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, எதுக்கெடுத்தாலும் மாநில சுயாட்சி மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க ஆட்சியில் இருக்கும்போது தான் கல்வி முன்னாடி மாநில பட்டியலில் இருந்துச்சு. அதை பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டது எப்ப தெரியுமா? இவங்க மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும்போது தான். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்தில் திமுக ஆட்சி இருக்கும்போது தான் மாநில பட்டியலில் இருந்த கல்வி பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டுச்சு. ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்து கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு எஜுகேஷன் வந்து மாறினுச்சு. ஆனால் இப்போ இவங்களே கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றணும், மறுபடியும் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மாநில சுயாட்சி தான் முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாநில சுயாட்சி தீர்மானம்லாம் ஒரு நாடகம் அப்படின்னு பாஜக கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இப்ப கூட பாருங்க, முதல்வர் சட்டப்பேரவையில இந்த ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் ஆனிச்சு பார்த்தீங்களா, அதனால மாநிலங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு முதல்வர் சட்டப்பேரவையில பேசியிருக்காரு. ஒரு ரூபா நாங்க கட்டணும் கொடுத்தோம் அப்படின்னா 29 பைசா தான் எங்களுக்கு திரும்பி கிடைக்குது. ஒரு ரூபா நாங்கள் டேக்ஸ் கட்டுறோம்னா 29 பைசா தான் திரும்பி வருது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சட்டப்பேரவையில பேசியிருக்காரு. பாஜக ஒரு பிளாஷ்பேக்கை ஷேர் பண்றாங்க. இன்னைக்கு ஜிஎஸ்டினால வருவாய் இழப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இதே திமுக தான் கடந்த காலத்துல இந்த ஜிஎஸ்டி மசோதா ராஜ்யசபால வந்தப்ப திமுக அந்த மசோதாவை ஆதரிச்சு ஓட்டு போட்டிருக்காங்க. அதிமுக அப்ப வெளிநடப்பு பண்ணாங்க. இந்த ஜிஎஸ்டி குறித்த மசோதா வந்தப்ப திமுக ஆதரிச்சு ஓட்டு போட்டிருக்காங்க ராஜ்யசபால. இப்ப அதே திமுக இந்த ஜிஎஸ்டிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, நான் முன்னாடி சொன்னேன்ல, இந்த ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு எஜுகேஷன் ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு மாற்றப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராமா நடக்குதுல்ல, அதே மாதிரி ஜிஎஸ்டி குறித்தும் ஒரு நாடகம் போடுறாங்க திமுக.
அவங்களே எல்லா தப்பையும் பண்ணுவாங்க. அதன் பிறகு அவங்களே இல்லை இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக அறிக்கை வெளியிடுவாங்க. கச்சத்தீவை இவங்க மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும்போது தான் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டுச்சு. இப்போ கச்சத்தீவை மீட்க கோரி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க சட்டப்பேரவையில். இது மாதிரி பண்றது எல்லாமே இது மாதிரி முரண்பாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பில்கேட்ஸ் பங்கேற்ற ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில இந்திய வம்சாவளியை சேர்ந்த மைக்ரோசாஃப்ட் அதிகாரி, அவங்க பேரு வனியா அகர்வால், அவங்க ஹமாஸுக்கு ஆதரவாக கோஷம் போட்டிருக்காங்க. பில்கேட்ஸ் பங்கேற்ற நிகழ்ச்சியில மைக்ரோசாஃப்டுடைய அதிகாரி ஹமாஸுக்கு ஆதரவாக கோஷம் போட்டிருக்காங்களா? இப்ப மைக்ரோசாஃப்ட் நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வனியா அகர்வாலை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க, வேலையிலிருந்தே நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.